எல்லா பக்கமும் கோல் அடிக்காத.
என்ன கோல்? என்ன கோல்?
என்ன கோல்?
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஹலோ Jolly Talkies மக்களே, நேற்று தர்பூசணியை போட்டு எல்லாரும் பொழந்துட்டாங்க. அதுவும் ஜூஸ் வர்ற அளவுக்கு அந்த கொட்டையெல்லாம் நசுங்குற அளவுக்கு நச்சு எடுத்துட்டாங்க.
காசை வாங்கிட்டு ஏமாத்துறியா?
ஆனா அவன் பண்றதும் பார்க்கும்போது செம்ம கடுப்பா தான் வருது.
நான் இடிச்சேன்னு தெரியாம சாரி கேட்டேன். இவன் முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தான். இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்ப நீ வேணா பாரு, வர்றேன் தம்பி.
என்னடா முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் இருக்கான். வா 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 வா.
முறைக்கிற சீனியரை.
அப்படி என்ன பண்ணா, எதனால எல்லாரும் போட்டு தர்பூசணி அடிச்சாங்க அப்படின்னு இன்னைக்குள்ள வீடியோல வரிசையா ஒன் பை ஒன்னா பாத்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து கமருதீனும் பாரு உட்காந்து நம்ம லவ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பெரிய நீண்ட டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து கமருதீன் சொல்றான், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் நமக்குள்ள ஒரு சிங்க் ஆகி நம்ம போயிட்டு இருக்கோம். பட் இது எப்படி போக போகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பான்.
உனக்கு சொல்லணும் போல இருக்குல்ல, எனக்கு கூட கேட்கணும் போல இருக்கு, சொல்லிடேன்.
உடனே பார் வந்து இது வந்து நம்ம வெளியே போய் என்னன்னாலும் பண்ணிக்கலாம், இது பப்ளிக் ஷோ, ஸோ இங்க நம்ம ஹெல்த்தியான பவுண்டரிஸ் வச்சுக்கணும், இது நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. ஸோ அப்படி இப்படின்னு பேசி கடைசியில நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு ஹெல்த்தி பவுண்டரிஸ், நம்ம ரெண்டு பேரும் விலகியே இருப்போம், பார்த்தாலும் பேச வேண்டாம் அப்படின்னு கை கொடுத்து பிரிஞ்சுட்டாங்க.
திரும்பி பார்க்காம போயிடு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் இங்கே அழிச்சிட்டு போயிடு. Good bye.
அதுக்கப்புறம் தர்பூசணி சம்பவம் தான், அது என்ன பண்ணிச்சுன்னு பாருங்க.
எனக்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் ஒண்ணுமே புரியல.
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
இதை பார்த்த பின்னாடி இந்த 3 இடியட்ஸ் வந்து இவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது நடன கலைஞர் மாதிரி நடனம் ஆடிட்டு இருக்காங்க.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
ஈஸியா இது ரீச் ஆகும். நாங்க என்ன உண்மையிலே கஷ்டப்படுறோம்ன்ற விஷயம் வந்து எல்லாருக்கும் செய்தி போய் சேரணும். அதுக்காக தான் நான்
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தர்பூசணிக்கு போன வீக்கெண்ட்ல vijay sethupathi சார் வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே கிளாப்ஸ் நிறைய வந்துச்சுல. ஸோ தர்பூசணி வந்து நம்ம எது பண்ணாலுமே மக்கள் ரசிக்கிறாங்க, நமக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கு, ஸோ நம்ம இறங்கி ஆடலாம்னு நினைச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ண.
ஸோ அதனாலேயே இந்த வாரம் ஃபுல்லாவே தர்பூசணி வந்து ஓவராகவே பேசிட்டு இருந்தான். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த 3 பேர் பின்னாடி ஆடினதை கலை வந்து போட்டு கொடுத்தான்.
நாரதா, வந்ததும் உன் கலகத்தை ஆரம்பித்து விட்டாயா?
உடனே உள்ள வந்து எப்படி நீங்க ஆடிட்டு இருக்கலாம் அது இதுன்னு சொல்லிட்டு வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து வம்புழுத்தது எல்லாமே அந்த கமருதீனும் பிரவீன் கூட வம்புழுத்தான். ஆனா வினோத் வந்து பின்னாடி ஆட மட்டும் தான் செஞ்சான் தவிர வம்புழுக்கெல்லாம் செய்யல. பட் இருந்தாலும் என் பேரை இழுத்துட்டல, நான் இன்னைக்கு எப்படி நீ ரீல்ஸ் பண்ற பாரு அப்படின்னு சொல்லி
இன்னைக்கு நீ எப்படி வியாபாரம் பண்றேன்னு பாக்குறேன். டேய், இங்கே உட்காந்துருக்க.
பாக்குறேன்டா இன்னைக்கு எப்படி வியாபாரம் பண்றேன்னு.
தர்பூசணியும் Thushar உம் ரீல்ஸ் பண்ணா ரெடியா இருக்கும்போது கேமரா முன்னாடி வந்து மறைச்சிட்டு இருக்கான். உடனே பிரவீன் கிட்ட தர்பூசணி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணான். உடனே வந்து சரிப்பா நான் அப்படின்னு விலகிட்டான். நான் என்னாலும் செய்யலாம்ல, கேமரா முன்னாடி தான் மறைக்க கூடாது, நான் இந்த வீட்டுல என்னாலும் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருடி நீ ஏதாவது பண்ணு நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே தான் ரீல்ஸ் பண்ணலான்னு தர்பூசணியை வாயை திறக்கலான்னு திறக்கும் போது என்ன பண்ணான்னு நீங்களே பாருங்க.
பண்ணலாமா?
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க, நான் உங்கள்கிட்ட பேசியே கொடுக்கல, நீங்க பாட்டு உட்காருங்க.
இதை பார்த்த தர்பூசணி வந்து சபரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா. உடனே சபரியும் விக்ரமும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உங்க பாடு, நீங்க என்னனாலும் செஞ்சுக்கோங்க, சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நீங்களே பேசி முடிச்சு எடுத்துருவாங்க, எங்க கிட்ட வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
நீங்க என்ன பண்ணீங்க, என்ன இதுல இருந்து விட்டுருங்க, கிச்சு போடுறான்.
உடனே தர்பூசணி வந்து திரும்ப திரும்ப பேச ஆரம்பிக்கும் போது, அதாவது ரீல்ஸ் பண்ணும்போது வினோத் வந்து 7 கட்டை 8 கடையில பாடிக்கிட்டே இருந்தான்.
அடிக்கிட்டா நான் அடிக்கிட்டா.
ஸோ இதை பார்த்தா கடுப்பான தர்பூசணி வந்து kemy கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தான். உடனே kemy வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு வினோத் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தர்பூசணி வந்து இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கான், இந்த மாதிரி என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் பொய் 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 பொய்ன்னு நிக்காம ஒரே வார்த்தையை வினோத் சொல்லிட்டு இருக்கான்.
நான் வந்து தனியா ஒரு வேலை
ஏன் பாஸ் உங்க ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தர்பூசணி வந்து சட்டை கிட்டையெல்லாம் கழட்டிட்டு என்ன பண்றான்னு பாருங்க.
டேய் நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற? சொக்கா எங்க?
சார் சோஃபால காய போட்டு.
இதெல்லாம் பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் இந்த மூஞ்சி தான் ஃபுல்லாக கேமரா முன்னாடி வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறது, சட்டை கழட்டிட்டு இந்த தொப்பையை ஆட்டிட்டு கொழுக்கு முழுக்குன்னு இந்த மலையாளம் பிட்டுப்பட ஆண்டி மாதிரி இருந்துக்கிட்டு கேட்டால் நான் ஹீரோவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேமரா முன்னாடி வந்து எப்போ பார்த்தாலும் நிற்கிறது எரிச்சலாக வருது.
துணி கழட்டி போட்டு இங்க பார் இங்க பார் இங்க பாருன்னு வித்த காட்டிட்டு இருக்கிற சரியான கேன பையா நீ.
அஞ்சில் பார்த்தா சாப்பிடும் போது முத கொண்டு கேமரா முன்னாடி வந்துட்டு கேமரா மேலே துப்பிட்டுலாம் இருக்கான்.
நான் உங்கள் நடிப்பு அரக்கன்.
இதையும் வம்புழுத்துட்டு இருந்தான் வினோத். ஸோ இதை பார்த்த தர்பூசணி வந்து பிரவீன் கிட்ட கம்ப்ளைண்ட் கொண்டுட்டோன்னே பிரவீன் வந்து எல்லாத்தையும் பேசி சால்வ் பண்ணி, இவன் பேசுன தப்பு தான், நீ இங்க என்ன கொஞ்ச நேரம் நில்லு, நீ வந்து மைக்கு கழட்டிட்டு நல்ல, அதனால தர்பூசணி நீ இந்த வட்டத்துக்குள்ள நில்லு அப்படின்னு சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டான்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
ஆனா கமருதீன் வந்து திருப்பி அங்கிருந்து வம்புழுத்தோன்னே கமருதீனுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்ததுனால சர்க்கிள் நிக்கும் போது இந்த சைடு வினோத் நிக்கிறான், இந்த சைடு கமருதீன் நிக்கிறான், நடுவுல நம்ம தர்பூசணி மாட்டிட்டான். அப்ப என்ன பண்ணாங்க பாருங்க.
ரயிலு வண்டியில வாரணாசி கோட்டை தாண்டி மயிலு வண்டியில
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு, அந்த அளவுக்கு கோவம் வருது.
இன்னும் என்ன சார் ப்ராப்ளம்?
ஸோ இதுக்கப்புறம் கடுப்பான தர்பூசணி வந்து வெளியே, அதாவது அந்த வட்டத்திலேருந்து வெளியே வந்துட்டான். உடனே வந்து பிரவீன் வந்து நான் உங்களை வெளியே வர சொல்லலையே அப்படின்னு சொன்னதுக்கு, இப்போ நீ ஒன் சைடா இருக்கிற, நான் ஒன்றெல்லாம் பேச முடியாது, நான் வந்து வீக்கெண்ட்ல vijay sethupathi சார் கிட்ட பேசிக்கிட்டேன் டேரக்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க சண்டை போட்டு அங்க வந்து விலகிட்டு போயிட்டான்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒன்று இருக்க அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
அதுக்கப்புறம் தர்பூசணி வந்து இங்க வீட்டுக்குள்ள பண்ணாதானே பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு வெளியே யாருமே இல்லாத இடத்துல போயிட்டு பாட்டு பாடி, அதாவது மியூசிக் கம்போஸ் பண்ணி அவரே வந்து நடிச்சும் காட்டுறாரு. நீங்களே பாருங்க.
SI sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
ஆனா அவரு ரேகிங்க்கு ராக்கிங் பண்ணுங்க, ராக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
எப்படி? Come on come on come on rocking சகல கலா டாக்டர் டாக்டர்.
ஆனா தர்பூசணி எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில நம்ம வினோத் வந்து ஓரமா உட்காந்து விசில் அடிச்சிட்டு இருந்தாரு.
அவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
இதை பார்த்தா பிரவீன் வந்து நீ சொன்னாலும் கேட்க மாட்டான், சட்டையை சட்டையை கழட்டி ஆக்ட் பண்ற பேர்ல வெறுப்பேத்திட்டு இருக்கான். சோ நீ ஆக்ட் பண்ணக்கூடாது தர்பூசணி, ஆக்ட் பண்ணா இங்க சட்டையை போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு தர்பூசணி வந்து கேட்காம இருந்தானா. உடனே வந்து தட்டி விட்டுட்டு கேமரா போய் மறைச்சிட்டு இருந்தான். உடனே தர்பூசணி வந்து ஏன் அப்படி என்ன இது மறைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை தள்ளி விட்டு கத்திட்டு இருக்கான் தர்பூசணி. ஆனா பார்த்தா தள்ளி விட்டதுல பிரவீனுக்கு வந்து கையில அடிபட்டிருக்கு.
வாயில கட்ட பார்த்தாதான் அடிச்சுதான் கேட்கணுமா? இப்ப நான் அடிக்கிறேன்டா.
சோ இதை பார்த்த கனி வந்து சப்போர்ட்டுக்கு வந்து நீங்க சட்டையை போடாம பண்ணாதீங்க, சட்டையை போட்டு என்னாலும் பண்ணுங்க, சட்டையை போடாம பண்ணும்போது இங்க இருக்கிற எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இது என்னோட ஆக்டிங், இதை பத்தி நீங்க எப்படி குறை சொல்லலாம்னு சொன்னதுக்கு, இல்ல சார் இங்க யாராவது சட்டையோட நின்று ரீல்ஸ் பண்ணா உங்களுக்கு ஓகேவா, அது ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்காதா, அதே மாதிரி தான் சார் அப்படின்னு, இல்ல இது என்னோட இது, நான் ஆக்டிங் தானே பண்றேன், தப்பா எதுவுமே பண்ணலன்னு சொன்னதுக்கு, இல்ல சார் இந்த சட்டையோட நிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும்ல, அதே மாதிரி அன்ஈஸியா தான் இருக்கு சார் அப்படின்னு சொன்னாலும் தர்பூசணிக்கு புரிய மாட்டேங்குது.
பரவாயில்ல பாத்துட்டு போடா. பாத்துட்டு போடாவா? பாக்குற மாதிரியாடா இருக்குது அது.
இப்போ சடனா உள்ள வந்த வினோத் வந்து நாக்கு அடக்க முடியல போலக்கு, தர்பூசணியை பார்த்தாலே வெறுப்பாக்குறான் வினோத் போலக்கு. சோ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசிட்டான்.
இந்த அளவுக்கு நீ டார்ச்சர் பண்றாயா?
ஆனா இந்த மாதிரி தழுக்கு முழுக்குன்னு எப்ப பார்த்தாலும் கேமரா முன்னாடி சட்டையை கழட்டிட்டு தர்பூசணி ஆடுறதெல்லாம் பார்க்கும்போது, தர்பூசணி நீ மட்டும் ஆப்பிரிக்கா பக்கம் எங்கேயாவது ஒதுங்கி போயிடாத, ஏன்னா அங்க இருக்கிற மக்கள்லாம் உங்களை என்ன செய்வாங்க தெரியுமா?
உங்களை மாதிரி கருப்பான ஆட்டுக்கட்ட பீஸ்களை எல்லாம் பார்த்துட்டா கப்புன்னு கவ்வி கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லயும் 5-5 நாள் வச்சு அழகு பாப்பாங்க தெரியுமா?
இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை வந்து உள்ள போய் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இல்ல சார் இந்த மாதிரி சட்டையை கழட்டும் போது அன்ஈஸியா இருக்கு, எங்களால இருக்க முடியல, அதனால நீங்க பண்ணாதீங்க, சட்டையை போட்டு எதனாலும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்படின்னு கனி சொல்லிட்டு இருந்தா. சோ இதை பார்த்த தர்பூசணி வந்து நீங்க வந்து FJவை கட்டி கட்டி பிடிக்கிறது எனக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, அதனால நீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம பேசுறான். இதை நார்மலான வேற யாரையாவது பத்தி கல்யாணம் முடியாத ஆட்களை பார்த்து சொல்லியிருந்தா கூட உண்மை தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சு 2 குழந்தைங்க வேற இருக்காங்க. அவங்கள பார்த்து தப்பா எப்படி ப்ராஜெக்ட் பண்ணா எப்படி இருக்கும்? சட்டை போட்டு ரீல்ஸ் பண்ணு சொன்னது தப்பா, சட்டை போடாதீங்க ஏன் சட்டை போடாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டது தப்பா அப்படின்னு தான் அங்குள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு எண்ணம்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஆனா தீபாவளி அப்போலாம் அவங்க வந்து சட்டை போடாம தான் இருந்தாங்க. பட் இந்த டைம்ல ஒரு தடவை சொல்றாங்கன்னா திருப்பி அதை மாத்த ட்ரை பண்ணிருக்கணும். பட் மாத்தாம தர்பூசணி வந்து லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இதை vijay sethupathi சார் வந்து கண்டிக்காம அவர் பாட்டுக்கு இருந்தாருன்னா என்ன சொல்றதுன்னு தெரியல.
அந்த பொண்ணோட மானம் போயிருக்குது. அது காரம் அந்த பசுபதி 10 வருஷம் கூட தள்ளி வைக்கிறேன்.
FJ பேரை கேட்ட உடனே FJ வந்து காண்டாயி, நீ எப்படி சொல்லலாம், அறிவு இருக்கா உனக்கு, நார்மலா அங்க பழகிட்டு இருக்கிற இதெல்லாம் தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சான். ஆனா இதை சம்மந்தமே இல்லாம பாரு பாத்துட்டு இருந்தா சடனா உள்ள வந்து நீங்க சட்டை போடாம இருந்து இது பண்றது அநாகரிகம்னா, நீங்க இப்படி பண்றது, அதாவது ஒரே ஆளே வந்து எல்லாரும் அடிக்கிறது இதுவும் அநாகரிகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீஸுக்கு சப்போர்ட் பண்ணி உள்ள வருது. சோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் நல்ல பேரா இருந்ததையும் கெடுத்துக்கிட்டா அந்த பாரு.
அப்பன் பேச்ச கேட்காத இவன் ஒரு உதவாகற, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகற, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
ஸோ அப்படியே அந்த சண்டை பெருசாகிட்டு இருக்கு. எல்லாரும் கத்துறாங்க, அங்கிட்டு இங்கிட்டுன்னு எல்லாரும் கத்துறாங்க. ஆனா என்ன பேசுறாங்க, யாரு கத்துறான்னு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. ஒய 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 ஒயன்னு ஒரே ஊழ சத்தம் தான், காதே கேட்காத அளவுக்கு கத்துறாங்க.
காதுல மட்டும் ஒரு சவுண்ட் ஜொயின்னு கேக்குதுங்க.
ஸோ அதுக்கப்புறம் விக்ரம் கூட்டு தனியா இந்த மாதிரி பண்ணது தப்புனே, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அவங்க சட்டை போட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ வந்து கட்டி பிடிச்சிருக்கீங்க, அது வந்து தப்பா தெரியுது அப்படின்னு சொல்றதுதான் பெரிய தப்பு, அவங்க பேசுனதுக்கு நீங்க அருவா எடுத்து வெட்டியிருக்கீங்க அப்படின்னு தெளிவா அந்த விக்ரம் பீஸ் வந்து தர்பூசணிக்கு சொன்னாலும் அவங்க வந்து என்னோட ஆக்டிங்கை குறை சொல்றாங்க, எனக்கு ரத்தம் கொதிக்கிங்க அப்படின்னு சொல்லி அந்த தர்பூசணி புரியாம பேசிட்டு இருக்கு.
ஹலோ மிஸ்டர், ரொம்ப ஓட்டாதீங்க. 2016 நான் தான் சிஎம்.
ஏன்டா ஈய சோம்புக்கு விக்க வச்சாமா நீ சிஎம் ஆயிடுவன்ற.
ஸோ உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் தனியாக கிளம்பி போயிட்டார்.
வருந்த மாட்டேல்ல, வருந்த மாட்டேல்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்கிறியடா.
அதுக்கப்புறம் இன்னைக்குள்ள டாஸ்க்கு அந்த 1000 பாயிண்ட்டுக்காண்டி ஃபர்ஸ்ட் 500 பாயிண்ட் சொல்லிட்டு கடைசியாக தான் 1000 பாயிண்ட் கொடுத்தாங்க. ஸோ அப்படி என்ன டாஸ்க் வந்தாங்கன்னா சூப்பர் டீலக்ஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு ஒரு ஒரு ஆள் வரணும், அடுத்த ரெண்டாவது ரவுண்டுக்கு ரெண்டு ரெண்டு பேர், அப்புறம் மூணாவது ரவுண்டுக்கு மூணு மூணு பேர் அப்படின்னு சொல்லி என்ன டாஸ்க்னா அங்கே நடுவில் இருக்க கேப்பை யாராவது, அதாவது எந்த டீமா எடுத்து அவங்களோட இருக்கிற இடத்துல வந்துட்டு ரெண்டு கால் நிக்கிற மாதிரி வச்சு மேலே தொப்பியை போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதுக்கு நடுவுல எவனாவது குறுக்க வந்தான்னு வச்சுக்கோ, போட்டு ஒரே வெட்டு. எப்படி ஒரே வெட்டு?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்த துஷாரும் வினோத்தும் செமைய சண்டை போட்டு ஆல்மோஸ்ட் வைக்கிற மாதிரி வினோத்லாம் போயிருந்தான். பட் இருந்தாலும் Thushar ரொம்ப டஃப் கொடுத்து பண்ணிட்டு இருந்தான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல வினோத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம காலை தூக்கி மேல போட்டுட்டு அந்த தொப்பியை பல்லால கடிச்சு இழுக்கிறான். அப்போ வந்து படாத இடத்துல, அதாவது துஷாருக்கு படாத இடத்துல பட்டுருச்சு அவனோட கால், அதாவது வினோத்தோட காலு பட்டுருச்சு.
ஆம்பளை இன்னொரு ஆம்பளைய டச் பண்ணலாம், ஆனா டிச் பண்ணப்படாது.
ஸோ அந்த வழியை கூட பொறுத்துட்டு சண்டை போட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டை வந்து Thushar காட்டினான்ப்பா. அதுல வந்து வினோத் ஜெயிச்சிட்டான்.
கில்லி 1 பாயிண்ட்.
ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது மேட்ச் நடந்துச்சு. அதுல Bigg Boss டீம் ஜெயிச்சுட்டு so each 1.1 point இருந்தாங்க. ஸோ மூணாவது மேட்ச்ல டிசைடர் பண்றது இருந்துச்சு. ஸோ மூணாவது மேட்ச்லையும் Bigg Boss டீம் ஜெயிச்சதுனால Bigg Boss டீம் இந்த டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்க. ஸோ உள்ள போயிட்டு அவங்க கரெக்டா 850 பாயிண்ட்ஸுக்கு, அதாவது 1000 பாயிண்ட்ஸுக்கு 850 பாயிண்ட்ஸ் எடுத்து Bigg Boss டீமே இந்த டாஸ்க்ல இருக்கிற எல்லா பொருளையுமே எடுத்துட்டு லக்ஸரி ஐட்டமை என்ஜாய் பண்றாங்க.
எவ்வளோ சோறு, எவ்வளோ சோறு, எல்லாம் எல்லாம் அன்னைக்கு தான், எல்லாம் அன்னைக்கு தான்.
அதுக்கப்புறம் என்ன ஒண்ணுமே இல்லை, ப்ரொமோஷன் சொல்லிட்டு அந்த ஆண் பாவம் படத்தோட டீம் வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ, போற வீடு போ.
போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு தான் போகணும். ஆனா ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இறக்குங்க இறக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ப்ரோமோவே வந்துருச்சு. பட் இன்னும் இறக்காம இருக்காங்க. அந்த 4 பேர்த்தையும் காட்டிட்டாங்க, அதாவது ப்ரோமோலயே. பட் இன்னும் இறக்காம என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல.
யாரா அந்த 4 பேரு?
அந்த 4 பேர் யாருன்னு கேக்குறீங்களா? நம்பர் 1 அமித் பார்கு, கல்யாணம் முதல் காதல் வரை அந்த சீரியல் நடிச்ச ஆக்டர். அதுக்கப்புறம் பிரஜின், அப்புறம் அவங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து ஒரே டைம்ல இறங்குறாங்க. அவங்களோட ஒய்ஃபோட பேர் வந்து சாண்ட்ரா. அதுக்கப்புறம் வந்து நாலாவது வந்து திவ்யா கணேஷ், இவங்களும் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ். ஸோ இந்த 4 பேர் தான் இறங்க போறாங்க. ஸோ இவங்க 4 பேருமே vijay tv ப்ராடக்ட் தான்.
அடச்சி கொய்யால வெரைட்டி வெரைட்டின்னு எதிர்பார்க்க வச்சுட்டு இப்படி ருட்டீன் லவர் மாதிரி கெஞ்சி தொலைக்கிற. இப்ப எனக்கு போச்சுடா கிக்கு.
இவங்க அந்த ப்ரோமோல ஒன்னா சொன்னது என்னன்னா, உள்ள கேம் உள்ள ஆட தெரியாம ஆடுறாங்க. ஸோ நாங்க உள்ள போய் கேமே வந்து மாத்த போறோம் அப்படி இப்படின்னு ரொம்ப பவர் பேக்டா சீன் ஓட்டிட்டு போறாங்க. பட் உள்ள போய் என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
I'm waiting.
Wait பண்றோம், நான் நேர்ல வரேன்டா.
சரி, இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளவுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிக்கலையா எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. இந்த 4 ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் உங்களை பத்தி எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோட வர வரைக்கும் நான் தான் உங்க Jolly. பாய்.